அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். மார்க் நற்செய்தி அதிகாரம் 10 இறை வார்த்தை 28 பேதுரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்து இவ்வாறு சொல்கிறார். பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே அப்படின்றாரு. இந்த இறை வார்த்தை எதை குறித்து அவர் சொல்கிறார்? தன் தாய், தந்தை, நில புலன்கள் எல்லாவற்றையும், சொந்த பிள்ளைகள், வீடு எல்லாவற்றையும் நான் விட்டு விட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிட்டே அப்படின்னு சொல்றாரு. பேதுரு தன் வாழ்க்கையில உரிமையா நினைத்ததையும் சொந்தமாக நினைத்ததையும் உணர்வா மதிச்சதையும் எல்லாவற்றையும் விட்டு விட்டு இன்னைக்கு ஆண்டவர் பின்னால நான் வர்றேன், ஆண்டவரை உம்மை பின்பற்றி இருக்கிறேன். பாரும், நான் எல்லாவற்றையும் விட்டுட்டு உங்களை பின்பற்றி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லல. பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே அப்படின்றார். தன்னோடு தன் சீடர்களையும் இணைத்துக் கொள்கிறார். ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவதற்காக எல்லாவற்றையும் உணர்வாக மதிக்கிற எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பின்பற்ற தயாராக இருந்த பேதுருவை போல நம்ம வாழ்க்கையில நாம் எதை விட்டுவிட போகிறோம்? பேதுரு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் 1 இறை வார்த்தை 15 உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மை உள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணுதானே, நாம தூய்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு எதிர்பார்க்கிறார். நம்மள்ட்ட வேற எதையும் எதிர்பார்க்கல. ஆண்டவர் நம்ம இந்த பேதுரு சொன்னதை போல, நாங்க வீட்டை விட்டுட்டு வந்தோம், பிள்ளைகளை விட்டு வந்தோம், குழந்தைகளை விட்டு வந்தோம், மனைவியை விட்டு வந்தோம், தாய் தந்தையை விட்டு வந்தோம் அப்பெல்லாம் ஆண்டவர் எதிர்பார்க்கல. ஆண்டவர் எதிர்பார்ப்பது, நான் தூய்மையா இருக்கியா, நீயும் தூய்மையா. அப்ப எதை நான் விட்டு விடணும்? நான் தூய்மையா இருப்பதற்கும் ஆண்டவரோடு அணுகி செல்வதற்கும் ஆண்டவரை பின்பற்றுவதற்கும் ஆண்டவருடைய அருகில் செல்வதற்கும் எனக்கு தடையாக இருக்கின்ற என்னுடைய பாவங்கள், பலவீனங்கள், என்னுடைய தீய வாழ்க்கை முறைகள், தீய வழிமுறைகள் அல்லது தீய சிந்தனைகளுடைய தீய பேச்சுக்கள், இந்த தீமையான அத்தனை காரியங்களையும் எப்பொழுது நான் விட்டுவிட்டு உண்மையாகவே ஆண்டவர் பக்கம் வர ஆசைப்படுகிறேனோ அப்ப நானும் சொல்லலாம், ஆண்டவரே நானும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றினேன் ஆண்டவரே, நான் பாவம் செய்யலையே, நான் துரோகம் பண்ணலையே, நான் தீமையா நடந்துக்கலையே, நல்லவனா தானே இந்த உலகத்துல இருந்தேன் அப்படின்னு நாமும் பேதுருவை போல தைரியமாக சொல்ல முடியும். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரி, இன்னைக்கு ஆண்டவருக்காக நாம் எதை விட போகிறோம்? நிலபுலங்களையும் சொத்துக்களையும் சொந்தங்களையும் விட்டுவிட தேவையில்லை. நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற தீமையான விதத்தில் ஆளுகை செய்து கொண்ட தீய சக்திகளையும் தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் எப்பொழுது விட்டுவிட தயாராக இருக்கிறோமோ அப்பொழுது நாமும் ஆண்டவருக்கு அருகில் இருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, ஆண்டவரே, உம்மை பின்பற்றுவதற்கு எங்களிடமுள்ள தீய எண்ணங்களையும் செயல்களையும் வழிமுறைகளையும் விட்டுவிட்டு உம்மை இறுக பற்றிக் கொள்ள எங்களுக்கு வரம் தாரும் நல்ல பிதாவே, ஆமென்.